வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இதுவரையில் வந்து இந்த சேனல் Angalamman sathya இந்த சேனலை பார்க்கல அப்படின்றவங்களுக்கான பதிவுங்க இது. என்னென்னா, அங்காள பரமேஸ்வரியை நான் எதுக்குங்க வணங்கணும்? நான் எவ்வளவோ சாந்தமான தெய்வங்கள் இருக்கும்பொழுது அம்மா அங்காள பரமேஸ்வரியை உக்ரமான ரூபியை நான் எதுக்கு வணங்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான பதிவு இது. சாந்தமான தெய்வங்கள் தர முடியாத விஷயங்களை இந்த அம்மா தருவான்னா அது என்னென்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு விஷயங்க, உங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் அங்காள பரமேஸ்வரினா என்னங்க, அந்த அம்மா யாருங்க, நம்ம மலையனூரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியுது, ஆனால் ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்களுக்கு அந்த அம்மா எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியலை. அப்படிப்பட்டவங்களுக்கு சொல்கிறேங்க, மலையனூர் அந்த அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணே வந்துங்க சுடுகாடு, அந்த கோயில் இருக்கிற இடமே சுடுகாடு தான். அந்த அம்மாவுடைய ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் காற்று கருப்பு, செய்வினை கோளாறுகள் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த மலையனூருக்கு போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஆயிரங்களில் லட்சங்களில் செலவு பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேங்க. அப்படி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நான் தர அட்வைஸ் என்னென்னாங்க, இப்போ உங்கள் வீட்டை செய்வினை அதை நம்புறீங்க, நீங்கள் செய்வினை இருக்குன்னு நம்புறீங்க, எங்களுக்கு ரொம்ப கெட்ட கெட்ட விஷயங்களாக நடக்குது அப்படின்னா குடும்பத்தோடு மலையனூர் போயிருங்க. மலையனூர் அந்த அம்மா மண்ணை அமாவாசை நாளில் போய் மிதிச்சிருங்க. பயங்கர கூட்டமாக இருக்கும், கருவறையை சாமியை நீங்கள் பார்க்கவே முடியாது. இருந்தாலும் ஊஞ்சல் அம்மாவை மட்டும் பார்த்துட்டு எலுமிச்சம்பழத்தை கீறி அதில் கற்பூரத்தை வச்சுருவாங்க. கற்பூரத்தை வச்சா விழாது. அப்படி இருக்கும்போது அதில் தீபம் ஏற்றி அந்த அம்மாவுக்கு வந்து ஆர்த்தி காட்டுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒன்று ஆர்த்தி காட்டிட்டு உங்களுக்கு நீங்கள் இன்னொன்று ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு அதே மாதிரி கற்பூரத்தை தீபம் ஏற்றி உங்களுக்கு நீங்கள் சுற்றி போட்டு கீழே போட்டு மிதிச்சிருங்க. இடது காலால் மிதிச்சிட்டு அந்த மலையனூரில் தலையில் தண்ணி தெளிச்சிட்டு வந்தாலும் சரி, இல்லை அங்கே குளிக்கிற வசதி இருந்து குளிச்சுட்டு வந்தாலும் சரி, அங்கேயே எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மண்ணை விட்டுட்டு நீங்கள் திரும்பி வரும்பொழுது அம்மா படம் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வணங்குங்க. உங்களுக்கு செய்வினை கோளாறுகள் எது இருந்தாலும் விலகி ஓடி போகும். அதோட என்ன விஷயம்னா, படத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேங்க நான், ஆனால் அந்த அம்மாவுக்கு பொட்டு வைக்க மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், எந்த ஒரு உயிர்ப்பாகவும் அந்த அம்மா வச்சுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. அந்த படம் வந்து உயிர்ப்பாக இருக்கணும். அந்த படத்தை சுத்தமாக தொடச்சி வாரத்துக்கு ஒரு முறையாவது பொட்டு வெள்ளிக்கிழமையில வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூ வச்சு டெய்லி கூட அந்த அம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. அந்த அம்மா பாடல்களை வீட்டில் ஒலிக்க விடுங்க. யூடியூப்பில் நிறைய பாடல்கள் வருது. அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் செய்வின கோளாறுகள் இருந்தால் ஈஸியாக சரியாயிரும். கவலையே நீங்கள் பட வேணாம். அதுக்கப்புறம் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஆனால் நான் லட்சங்களை செலவு பண்ணுறேன், ஆயிரங்களை செலவு பண்ணி பரிகாரம் பண்ணுறேன்றது அவங்கவுங்க வசதியை பொறுத்ததுங்க. நான் வசதி இல்லாதவங்களுக்கு இந்த ஐடியா சொல்கிறேன் நான். கேட்டுக்கோங்க. நான் சொல்கிறது கரெக்டானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.